இந்த பிள்ளையும் வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறேன். எங்களால் ஒன்றுமே சமாளிக்க முடியலை. அன்னைக்கு என்னால் ஒரு வேலை வெட்டிக்கு போக முடியலை. வீட்டில் இருந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட முடியாது இருக்குது. எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கிறேன்.
பக்கத்து வீட்டு அக்காவுக்கு இவ்வளோ சிரமமாக இருக்கு.
சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க. பாருங்க, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறதுனால யாராலையும் பேச முடியல. பாருங்க, அவங்களே எப்படியே கதறாங்க பாருங்க.
சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க. பக்கத்து வீட்டு அழுவாதீங்க ஏக்கா, ரொம்ப சிரமம் தான்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு பாப்பா. பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு வேலை இல்லை, வெட்டி இல்லை.
ஒன்றும் எடுக்க முடியாது. ஒரு தண்ணி கூட பிடிக்க அந்த
குழந்தை மாதிரி தான் அது.
அக்கா வீடு கட்டி கொடுக்க சொல்லி பணம் அனுப்பி 20 நாள் ஆச்சு. 20 நாளாக கட்ட முடியலை. ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யுது. அதோட மழையோட இல்லாமல் சிங்கப்பூர்லேருந்து ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி பார்க்கறதுக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக தொடர்ந்து மழைனால கட்ட முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சோண்டு விட்டுருக்கு. அதனால பாருங்கள், வாசலாம் பாருங்கள், தண்ணி கடந்து எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு. இதில் தான் இப்போ வீடு கட்ட வந்திருக்கு அந்த ஈரத்தோடைய நாங்களும்.
ஐயோ,
எந்த எதுவுமே தெரியாது. சாப்பாடெல்லாம்
சாப்பாடு போட்டு கொடுத்தா கையால் இப்படி அள்ள முடியாதடா.
அள்ள முடியாத கையை
இப்படி அள்ளி சாப்பிட முடியாது.
சாப்பிடும்
பாதி சோறு கீழே
கையும் கூட கழுவ முடியாது.
அதனால தப்பு இல்லாம அதுக்கிட்ட நல்ல சுவாசம் நல்லா அந்த பிள்ளைக்கு என்ன பண்றங்கிறது.
மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. அது என்னதான் பண்றதுன்னு தெரியல. எங்க போனாலும் பின்னாடியே தான் போவா. சமாளிக்க முடியல அவளால். அவளும் மாத்திரை சாப்பிட்றா, அந்த பிள்ளைக்கும் வாங்கி கொடுக்கணும்.
உங்களுக்கு என்னக்கா பண்ணுது? எதுக்கு மாத்திரை? ஆ?
மனநோய் மாத்திரை.
ஓ, உங்களுக்கு மனநோய் பாதிச்சுட்டா? என்ன சொல்றீங்க?
ஆமா, அந்த மாத்திரை சாப்பிடாம ஒரு நாளைக்கு கூட இருக்க முடியாது. எங்க வீட்டுக்காரர் இல்லாதனால எங்களுக்கு ஒரு அழகான வீடு கட்டி கொடுத்துருக்குறீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRIUSA அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRIUSA அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப சிரமப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRIUSA அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த அக்கா வீடு கட்டி கொடுக்க சொல்லி பணம் அனுப்பி 20 நாள் ஆச்சு. 20 நாளாக கட்ட முடியலை. ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யுது. அதோட மழையோட இல்லாமல் சிங்கப்பூர்லேருந்து ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி பார்க்கறதுக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக தொடர்ந்து மழைனால கட்ட முடியலை. இன்றைக்கி தான் கொஞ்சோண்டு விட்டுருக்கு. அதனால் பாருங்கள், வாசலாம் பாருங்கள், தண்ணி கடந்து எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு. இதில் தான் இப்போ வீடு கட்ட வந்திருக்கு. அந்த ஈரத்தோடைய நாங்களும் இப்போ இவங்களுக்கு தான் வீடு கட்ட போகிறோம். அந்த பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா மன வளர்ச்சி குன்றிய பிள்ளை. அந்த பிள்ளை ரொம்ப சிரமம் வச்சுக்கிட்டு இந்த அம்மா வேலை வெட்டிக்கெல்லாம் போக முடியாது. இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். நீங்களே பார்க்கலாம் அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு. இவங்களுக்கு தான் இப்போ வீடு கட்ட வந்திருக்கோம். இந்த அம்மாவோட வீட்டுக்காரர் கிடையாது. இந்த வீட்டுக்காரர் இறந்து ரொம்ப நாளாக தான். அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த அம்மா தான் ரொம்ப சங்கடப்படுறாங்க. வேறு ஆம்பளை பிள்ளையெல்லாம் கிடையாது. இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் இப்போ அவங்களுக்கு இந்த தம்பி மூலியமாக தான் சொன்னாங்க, இது மாதிரி ரொம்ப சிரமப்படுற குடும்பம் இருக்குன்னு இந்த தம்பி தான் சொன்னாங்க. அதை பார்த்துட்டு தான் இன்றைக்கி வீடு கட்ட வந்திருக்கோம். அவங்களுக்கு என்ன காட்சி? உங்கள் வீட்டுக்காரர் என்ன காட்சி?
வீட்டுக்காரர் கடையில் போய் வெத்தலை சோறு வாங்கிட்டு வரேன்ட்டு போனாப்புல. இப்போ வாங்கிட்டு வரையில
நெஞ்சு வலி.
நெஞ்ச வலிக்குதுன்னு பின்னாடி குந்திருந்தாப்புல. குப்புற விழுந்தது தான்.
பைக்கில் போயிட்டு வர ஒரு 2 பேர் போனப்போ உங்கள் பின்னாடி உட்காந்தாங்களா?
பைக்கில் ரெண்டு பேர் போனப்போ பின்னாடி உட்காந்துருந்தாங்க. குப்புற விழுந்த அடியோட நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனோம். எங்களை ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு உதவி இல்லை, எங்களுக்கு யாரும் இல்லை. செத்த வீட்டுக்கு கொண்டு வந்தோம். இந்த பிள்ளையும் வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறேன். எங்களால் ஒன்றுமே சமாளிக்க முடியலை. அன்னைக்கு என்னால் ஒரு வேலை வெட்டிக்கு போக முடியலை. வீட்டில் இருந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட முடியாது இருக்குது. எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கிறேன். நானும் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு முடியாமல் இருக்கிறேன். பிள்ளையும் வச்சுக்கிட்டு நான் வேலைக்கும் போக முடியாது. இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது இருக்குது. பக்கத்தில் எங்கே போனாலும் பின்னாடியே கை போட்டுட்டு வந்துடும். இது செத்தனாலே தனியாக விட்டுட்டு போக முடியலை. கஞ்சி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டத்தை பார்த்துட்டு வீடு கட்டி கொடுக்குறவங்க UDAYAKUMARGAYATHRI அவங்களுக்கு அவங்க நல்லா இருக்கணும், நல்லா காலம் பூரா நல்லா வாழணும், வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். இந்த கஷ்டத்தை பார்த்துட்டு வீடு கட்டி கொடுக்குறவங்களுக்கு நன்றி. அவங்க புள்ள குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்க செஞ்ச உதவியை நான் கடைசி வரையும் மறக்க மாட்டோம்.
பாப்பா பாப்பா உன் பேர் என்னங்க? பாப்பா உன் பேர் என்ன?
ஏறுது ஏறுது.
ஆ, எத்தனை படிக்கிற? ஆ சொல்லு, எத்தனை படிக்கிற?
சொல்லுமா, எத்தனை படிக்கிற?
ஆ ஆ.
பக்கத்து வீட்டு அக்காவெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கள எல்லாம் கேட்கலாம். அக்கா, இவங்க என்ன எப்படி ரொம்ப சிரமப்படுறாங்களா?
சிரமப்படுறவ தான்,
ஆ
கஷ்டமாக இருக்கா, ரொம்ப கஷ்டமாக ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ரொம்ப கஷ்டம்.
அந்த பிள்ளைய
ஆ
அது நெருக்கி 6-7 வருஷம் 5 வருஷம் இருக்கும்
வச்சுக்கிட்டு எந்த உதவியுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஆ ஆ
வீட்டுக்காரவங்க இறந்து. அதுலேருந்து ரொம்ப கஷ்டம்.
ஆ
ஏதோ அங்கே அந்த சொசைட்டியில் அரிசி கொடுத்தோன்னா அதை வாங்கியாந்து போட்டு கஞ்சியும் தண்ணியுமா அரிசி அதை சாப்பிடும்.
ம்.
பிள்ளையும் வச்சுக்கிட்டு
படுக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்றது? படுக்கையெல்லாம் எங்க போவாங்க? மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி உள்ள ஊத்துமே
இதுக்குள்ளே தான் கிடக்கணும்.
படுக்கையில் அடுத்த வீட்டில் தான் வந்து படுக்கணும்.
ஆ
இங்கே இருக்க முடியாது, தண்ணிக்குள்ளே எப்படி பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னுட்டு அடுத்த வீட்டில் தான் வந்து படுக்கிறாங்க.
ஆ ஆ.
அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு, நீங்கள் தான் செய்யணும், பண்ணணும், செய்யணும்.
ஏ.
அழுவாதீங்க, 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 கவலைப்படாதீங்க.
அழுவாதீங்க, அழுவாதீங்க, அழுவாதீங்க.
பக்கத்து வீட்டு அக்காவுக்கு இவ்வளோ சிரமமாக இருக்கு.
சரி, அழுவாதீங்க, அழுவாதீங்க. பாருங்க, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறதுனால யாராலையும் பேச முடியல. பாருங்க, அவங்களே எப்படி கதறாங்க பாருங்க.
சரி, அழுவாதீங்க, அழுவாதீங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க அழுவாதீங்க. ஏக்கா, ரொம்ப சிரமம் தான்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு பாப்பா. பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு வேலை இல்லை, வெட்டி இல்லை.
ஒன்றும் எடுக்க முடியாது. ஒரு தண்ணி கூட பிடிக்க அந்த பின்னாடி தான் பிடிக்கும்.
குழந்தை மாதிரி தான் அது.
எதுவுமே இருக்காது. ஒரு பாத்ரூம் போனாலும் வந்தாலும் செய்ய தெரியாது, போக தெரியாது.
பாத்ரூம் போனால் கால் கழுவி
கழுவ போகணும், எங்கே போனாலும் வீட்டில் தான் போகணும்.
ஐயய்யா,
எல்லாம் அவங்க தான் படுறாங்க.
இப்போ ஏதாச்சும் அது வேலையை பார்த்துருந்தா கூட இவங்க சம்பாரிச்சிடுவாங்க போய் வேலைக்கு போயிட்டு.
எந்த வேலையுமே இல்லை அந்த பொண்ணு போகாது.
கூட தண்ணி மண்டு குடிக்கிறதெல்லாம் தெரியாது.
ஐயையோ,
எந்த எதுவுமே தெரியாது. சாப்பாடெல்லாம்
அவங்க
சாப்பாடு அம்மா போட்டு கொடுத்தா
கையால் இப்படி அள்ள முடியாதடா.
தின்னுட்டு அப்படியே
ஓ, அள்ள முடியாத கையே?
இப்படி அள்ளி சாப்பிட முடியாது.
அள்ளி சாப்பிடும்.
பாதி சோறு கீழே போயிடும்.
கையும் கூட கழுவ முடியாது.
எது இந்த
அது மேல தப்பு இல்லாம அதுக்கிட்ட நல்ல சுவாசம் நல்லா அந்த பிள்ளைக்கு என்ன பண்றங்கிறது தெரியாம இருக்குல்ல.
அதெல்லாம் கரெக்டாக
அதுக்கும் மாத்திரை தான் அங்கேயே சாப்பிடுது.
பண்ணுறது கஷ்டம். கார்த்தி அம்மா, உதயகுமார் அம்மா அவங்களுக்கு நல்லா வாழ்த்துக்கள். எல்லாரும் புள்ள குட்டியெல்லாம் நல்லா நல்லா வாழணும். இந்த ஏழ்மையான குடும்பத்துக்கு உதவி செய்கிறவங்களுக்கு நன்றி, ரொம்ப
நன்றி, வணக்கம்.
அக்கா, நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களே இப்படி கஷ்டப்படுறீங்கன்னா அந்த அக்காவுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும்.
அப்படி பார்த்து கொஞ்சம் உதவி பண்ணி நல்லா பிள்ளை கொஞ்சம் ஆதரவாக வைங்க சாமி. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு யாரோ ஒருத்தர் அனாதை பிள்ளை இவங்க வச்சு கிடக்கு. நாங்களும் பார்த்துக்கிட்டு வரேன். அந்த பிள்ளைக்கு நீங்கள் ஏதாவது கடைசி வரைக்கும் பாதுகாத்து நல்லா வச்சுருக்கணும் சாமி. ஒருத்தர் இல்லை பாருங்க. இந்த பிள்ளை எங்கே போனாலும் தூக்கி தூக்கிட்டாலும் தெளிச்சுக்கிட்டே தான் போவேன்.
பின்னாடியே புடிச்சுக்கிட்டே போவோம்.
பிடிச்சிக்கிட்டே போவோம்.
சரிக்கா, இந்த கோமில் கொண்டு போட முடியாதா நீங்கள்? அந்த இது இருக்குல்ல, பாதுகாப்பு இல்லை, அதில் கொண்டு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா பாதுகாப்பாங்க. நீங்கள் வேலைக்கு போகலாம், போய் வாரம் வாரம் போய் பார்த்துட்டு.
தஞ்சாவூர்ல இருக்கு அதெல்லாம்.
சரி, அந்த மாதிரி கொண்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம்க்கா. நீங்கள் இங்கே வைக்கிறத விட இவ்வளோ கஷ்டத்தை போகிறத விட அங்கே 3 வேளையும் சாப்பாடு கொடுத்துருவாங்க, சுத்தமாக தான் பார்த்துக்குவாங்க, துவச்சி கொடுத்துருவாங்க.
பார்த்து அவங்க துணிமணி எல்லாம்
நீங்கள் வாரம் வாரம்
நீங்க போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரலாம்.
இருக்காது.
இந்த பொண்ணு
அவங்க பார்த்துக்குவாங்கக்கா.
இருக்காது.
இல்லை இல்லை, அங்கே போய் கொஞ்ச நாளைக்கு
கொஞ்ச நாள் நீங்களும் கூட இருங்க.
இல்லை இல்லை இல்லை, அங்கே போன சரி பண்ணிக்குவாங்க.
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு மாத்திரை அங்கே போனா கூட விட்டுட்டு போனாக்கா அங்கே வந்து ரோட்லயே நிற்கும்.
ம் ம்.
கடைக்கு போனாலும்
எங்கேயும் வெளியில ஓடிடாது, அந்த மாதிரி போகாது.
வெளியில உங்ககிட்ட ஓடுனாலும் ஓடுனது தான்.
நிலமை ரொம்ப மோசமாக தான் இருக்கு.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 5 வருஷம் ஆகுது. ரொம்ப கஷ்டம். இந்த புள்ள மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறா புள்ள. அது என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. எங்கே போனாலும் பின்னாடியே தான் போவா.
சமாளிக்க முடியலை அவளால். அவளும் மாத்திரை சாப்பிட்றா, அந்த பிள்ளைக்கும் வாங்கி கொடுக்கணும்.
உங்களுக்கு என்னக்கா பண்ணுது? எதுக்கு மாத்திரை?
மனநோய் மனநோய் மாத்திரை.
ஆ? ஓ, உங்களுக்கு மனநலம் பாதிச்சுட்டா?
ம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், அந்த மாத்திரை சாப்பிடாம ஒரு நாளைக்கு கூட இருக்க முடியாது.
ஏக்கா இப்போ உங்களுக்கு வந்து
எனக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டதான்.
ஒரு நாளைக்கு மாத்திரை இல்லைன்னா ஏந்திரிக்காது.
எப்போலேருந்து?
அது 10 வருஷமாக.
இப்போ நீங்கள் உங்களுக்கு மாத்திரை சாப்பிடணும்னா என்ன பண்ணணும்?
மாத்திரை இன்னைக்கு நைட்டு போடலைன்னா காலையில் எழுந்திரிக்க முடியாது.
சரி.
மயக்கம் வரும்.
நரம்பு தளர்ச்சியெல்லாம் இருக்குது. அதனால வந்து நான் எழுந்திரிக்க முடியாது. அது ஒரு சமைக்க முடியாது, ஒரு சாப்பிட முடியாது, படுத்த படுக்கையிலே கிடக்கணும்.
இருதய துடிப்பு, தைராய்டு எல்லாத்தையும்.
சரி, இப்போ நீங்கள் இல்லைக்கா, நான் கேட்குறது மாத்திரை போடணும்னா இந்த இது மாதிரி கொஞ்சம் மனநலம் பாதிக்க முடியாது அலைகிறாங்களா, அந்த மாதிரி ஆகாதுல்ல?
அது மாதிரி இல்லை, இந்த இது மாதிரி
அதெல்லாம் மாத்திரை போட்டுருவேன்.
போட்டுருவீங்க. அந்த மாதிரி அதெல்லாம் மாத்திரை ரொம்ப நேரம் திங்காமல் சாப்பிடாம தான் அந்த மாதிரி வர்றது.
ஒரு நாளைக்கு சாப்பிடலைன்னா அது மாதிரி வரும்.
ஓஹோ,
அது மாதிரி இருக்கிறதுனால அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
டெய்லி மாத்திரை சாப்பிடணும்.
அந்த பிள்ளையும் வச்சுக்கிட்டு அவளால் சமாளிக்க முடியலை.
டெய்லியும் மாத்திரை.
இப்போ அது உங்களுக்கு உள்ள இதில் தான் ரத்தத்தில் இப்போ பிள்ளைக்கு வந்துருச்சு போல இருக்கு.
இல்லை, அவங்கெல்லாம் பிறந்ததுக்கு முற்பாடு தான்.
இல்லை, இந்த பிள்ளை வயிற்றுல இருக்கையில தான் மாத்திரை சாப்பிட கிளம்புனது.
உங்களுக்கா? ஸோ அதான், அதனால தான் அதோட பவர் அதுக்கு தெரிஞ்சிருக்கு.
அந்த பவர் இந்த பிள்ளைக்கு மூளை வறட்சி இல்லாமல் இருந்தது.
தாக்கிட்டு
அது எதுவும் அந்த பிள்ளை ஏதாவது செஞ்சுக்கிறாது, நம்மளா செஞ்சாதான்.
குழந்த மாதிரி தான் அது. குழந்த தான்.
குழந்தைய விட மோசம்.
மோசம்.
குழந்தைங்க கூட பெற்று வளர்த்து 2 வருஷம் 3 வருஷம் ஆகிட்டுனா அது பாட்டில் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
6 மாதம் 7 மாதம் ஆகிட்டா அது பாட்டுக்கு விளையாட ஓடிடும்.
பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்ருவோம். இது ஒன்றுமே குழந்த 6 மாதம் குழந்த மாதிரி தான் அது.
ஒன்றுக்குமே லாயக்கு இல்லாதவ. ஆ
ஆமாம்.
பெரிய வேதனை. சரிக்கா, இப்போ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம்.
சரி
அதான் வந்து ஃபஸ்ட்டு போட்டோ பிடிச்சிட்டு போனோம். அதான் வீடு கொடுக்க காயத்ரி, உதயகுமார் காயத்ரி அக்கா வீடு கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. மற்றவங்க ஏதாச்சும் வீடியோ பார்க்குறவங்க உதவிகள் பண்ணால் கண்டிப்பாக கொண்டாந்து அக்காவுக்கு செய்கிறோம்.
சரி, ரொம்ப நன்றிங்க.
சரிங்களா?
உதயகுமார் காயத்ரி அவங்க நல்லா இருக்கணும், நல்லா வேறு பிள்ளைய நல்லா நீரோடியே வாழணும், தலைமுறை தலைமுறை நல்லா இருக்கணும்.
கவலைப்படாதீக்கா, நீங்கள் வந்து வீடு கட்டி கொடுத்துட்றோம். வேறு யாரும் எங்கள் வீடியோ பார்க்குறவங்க வந்து உதவி பண்ணாங்கன்னா அதை கண்டிப்பாக கொண்டாந்து செய்கிறாங்க.
ரொம்ப நன்றிப்பா.
கண்டிப்பாக இந்த பிள்ளைய இந்த குடும்பத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக செய்வாங்க.
பிள்ளை தான்ப்பா வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியலை அவளுக்கு.
அது இப்போ கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க 1000 பேரில் ஒருத்தருக்காவது மனசு இறங்கி செய்வாங்க. அதில் கொண்டாந்து உங்களுக்கு செய்கிறோமா செஞ்சாங்கன்னா. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஏன்னா
தம்பி வேறு என்ன தம்பி, இதில் தம்பி இருக்குவோம் ரெண்டு பேரும், அம்மாவும் பொண்ணும். வேறு வழி என்ன இருக்குது?
சரி
ரொம்ப ஆமாய்யா, அந்த குடும்பத்தை பார்த்தோன்னே வயிற்று நமக்கே இவ்வளோ வயிற்றுச்சலாக
அதனாலதான் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சிரமத்துல இருக்கிறாங்க
சரிண்ணா,
இருக்குது.
பாவம். இந்த
பக்கத்தை தினம்
நம்ம எங்கிட்ட இடம்
மழையில இவ்வளோ அடிக்கிறாங்க.
பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சின்னதாக இருக்குது. இந்த பழைய வீடு ஒன்று கிடக்கு, அதில் கட்டி விட்டலாமா?
அதில் கொண்டு கட்ட தம்பி.
கட்டிடலாங்க. பாருங்க, வீட்டோட அளவு அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
குழி போட்டாச்சு, கால் போட்டுக்கலாம். முடியா இந்த இடத்துல பெரு வீடாக இருந்துச்சு, பாலடைஞ்சு போய் கிடந்துச்சு. அந்த வீடு ஒன்றும் போட்டதுலேருந்து ஒளி கிளி எல்லாம் வீணாக போய் கிடந்துச்சு. நம்ம அந்த அளவுக்கு கட்ட முடியாது. இப்போ நம்ம அளவுக்கு இந்த வீட்டிலே கட்டிடலாம். அந்த இடத்துல தெரியுமா, காலெல்லாம் போட்டாச்சு, வளகம்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். போகிறதா இது போதும் தம்பி, போதும் விடு, போதும் விடு.
பாருங்க, கால் போட்டு வழக்கம்பு போட்டாச்சு. அடுத்தது மோட்டு மரம் கட்ட போகிறோம்.
கட்டு கட்டு எங்க ரவி?
இப்பெல்லாம் போட்டு கட்டிட்டாங்க. அடுத்தது மோட்டு மரம் கட்ட போகிறாங்க.
வலையெல்லாம் போட்டு கட்டியாச்சு. அடுத்து மோட்டு மரம் போட்டு கட்டிட்டு இருக்கோம். ரெண்டு கம்பு எடுத்துருக்காரு கையில். கம்பை ரொம்ப விட வேண்டாம், ரொம்ப போதும்.
ஜாக்கா ஏக்கா ஜாக்கா
மேலால போட்டு ரவி, மேலால போட்டு
போதும் போதும்.
அதுக்கு அது சும்மா எடுக்கிறதுக்கு தானே.
மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். மோட்டு மரம் கட்டிட்டோம். அடுத்தது சாத்து கம்பு தச்சிட்டு இருக்கிறோம்.
என்னாச்சு?
பாருங்க, சாத்து மரம்லாம் தச்சிட்டு இருக்கிறோம்.
சின்னது பெருசெல்லாம் மாற்றி மாற்றி போடுங்க, ஒரே லெவலாக போட்டுறாதீங்க.
சாத்து மரம்லாம் தச்சாச்சு. இப்போ வரிச்சி கம்பு கட்ட போகிறோம். வரிச்சி கம்பு கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
வர்றப்பா வர்றேன். அது இல்லையா வரேன். இதை தேத்தி கட்டிட்டு தான் கட்டணும்.
வீட்டுக்காரவங்க வந்து நாலு பக்கமும் கம்பு ஊனி ஆணி அடிச்சிட்டு இருக்காங்க.
ஒரு கம்பு கிடக்கு பாருங்க, அதை தூக்கி வைங்க.
இந்த அக்கா கிட்ட சொல்லி தலை
ஒரு பக்கம் வரிச்சி கம்பு கட்டியாச்சு, இன்னொரு பக்கம் கட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்க, மரமெல்லாம் எல்லாம் தைச்சி முடிச்சுட்டோம். கிட்டி கம்பு அடிச்சுட்டாங்க. இப்போ அடுத்தது கீத்து போட போகிறோம். இன்னைக்கு தான் மழை ஒத்துழைச்சிருக்கு. அதனால கொஞ்சம் வானமும் பாருங்க மப்பா தான் இருக்கு. ஆனால் எந்த டயத்துல மழை வருதுன்னு சொல்ல முடியாது. மழை வர்றதுக்குள்ள கொஞ்சம் வேலையை சுறுசுறுப்பாக பார்த்து கீத்து போட ஆரம்பிக்க போகிறோம். நல்லா பல்லு வரிச்சு தைச்சிட்டு இருக்கிறாங்க.
அரிச்செல்லாம் கட்டி முடிச்சாச்சு. அடுத்து கீத்து போட ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா கீதா, அப்படிதான் பண்ணுவாங்க. பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம். பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பக்கத்து வீட்டு அக்காலாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த பையன்
என்னது, ஏன் அப்படி தலையில போட்டு தலையை அடிச்சிட்டு இருக்கிற? ஏன் பாப்பா இங்க பாரு, தலையை வலிக்கலையா? இப்படிதான் டெய்லியும் இப்படிதான் அடிச்சுக்குங்களா?
முட்டியங்காட்டியும் வந்துடும் இங்கே மோதும் கம்பியில்.
ஆ,
இந்த கம்பியில் எங்கள் தம்பி துணியை சுற்றி வச்சிருந்துச்சு.
வலிக்குமா என்ன? இங்க பாரு. ஆ
சுற்றி மோதுது அப்படின்னுட்டு நானும் இருக்கேன் அப்படின்ட்டு வச்சிருந்துச்சு.
ஆ,
அந்த துணியெல்லாம் விட்டாச்சு.
வலி உணர்ச்சி அந்த தெரியாதாட்டா இருக்கு, வலி தெரியாதாட்டா இருக்கு. அதுக்கு மண்ணில் தான் அப்படி படுத்துடுறது.
எங்கனாலும் சாஞ்சிடுறது, மூத்திரத்தை பெஞ்சிடுறது.
ஐயோ,
நீ உங்க வீட்டுக்கு வரல
இந்த வீடு கட்டுற மாதிரி யாருக்கு பாப்பா?
வரல. யாருக்கு யாருக்கு இந்த வீடு?
பாப்பா இங்கே பாரு,
எனக்கு தான் அந்த வீடு.
இந்த வீடு கட்டுற மாதிரி யாருக்கு
உனக்கா? சொல்லு யாருக்குன்னு. ஆ சொல்லு, யாருக்குன்னு சொல்லு.
பாருங்க? ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்த பக்கம் போட போகிறோம். பாருங்க,
பத்தாச்சு.
மழை வருது, ரெடி ஆகிட்டு இருக்கு.
வானத்தை பாரு.
அடுத்த ஆரம்பம் மழை.
வானத்தை பாருங்க, எவ்வளோ நீல கலரில் இருக்குது பாருங்க. அடுத்தது மேகம் சரியான மேகமாக இருக்குது. மழை வர்ற கண்டிஷனில் இருக்குது. பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். அடுத்த பக்கம் கீத்து போட போகிறோம். மழை வர்ற கண்டிஷனில் தூத்தல் விழுகுது. அதுக்குள்ளே போட்டு முடிச்சிடணும். பாப்பா, நீ என்ன பண்ணுற?
அக்கா கொடுங்க ஏக்கா.
வெளியில பக்கம் கரட்டி கொடுக்கா கீதா, அங்கே அடி என்கிட்ட கொடுக்க மணி நிற்கிது.
பாருங்க, இந்த பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு. இன்னும் ஒரு 2 கீத்து போட வேண்டியது இருக்கு மேலே. கீத்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டா இப்போ மோடு கட்டிட்டு இருக்காங்க அண்ணா.
அண்ணா யார் மூடு கட்டுறது?
மோடு முடியாதான் தான். அப்புறம் யாருப்பா கட்டுவா நமக்கு?
ஆ அண்ணா என்ன கட்டுறீங்கண்ணா?
இப்போ நீங்க கட்டுறப்பா பேசுங்க.
மோடு குட்டியாத்தான் வந்து மோடு கட்டிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் சைடெல்லாம் நரைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ கதவு போட போகிறோம் அடுத்து.
கீத்தெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம், மோடு கட்டிட்டாங்க. இப்போ தார்பாய் போட போறாங்க.
ஏன் வச்சுட்டு போயிடும்.
தார்பாய் போட்டுட்டோம், கயிறு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
கிளம்பல.
ம்
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
ஆனந்தி உள்ளே போய் பார்த்துட்டு வரோமா?
பார்க்கலாங்கக்கா. பாருங்க, வீட்டு வேலையெல்லாம் சூப்பரா முடிஞ்சிருச்சு.
எப்படி ஆனந்தி இருக்கு?
சூப்பரா இருக்குங்கக்கா.
ஒரு நாள் அவங்க இந்த மழை தண்ணியில் இருந்த பிள்ளைய வச்சுட்டு முடியாத பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட்டதுக்கு இப்போ எப்படி இருக்கு? எந்த காற்று புயல் அடித்தாலும் சரி, எந்த வத்தனு மழை பெஞ்சாலும் சரி, 6 மாதம் அடைச்சி மழை பெஞ்சாலும் இதை என்ன பண்ண முடியும்?
ஜம்முன்னு இருக்கு. இனிமேல் நிம்மதியே படுத்து தூங்கலாம். இவ்வளோ நாளாக அடுத்த வீட்டில் போய் படுத்திருந்தாங்க. இன்னையிலேருந்து அவங்க வீட்டில் சொந்த வீட்டில் படுத்து தூங்குவாங்க. பாருங்க, கதவோட டிசைனும் பாருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு.
கொடி கொடியாக பூ பூத்துருக்கு ஆனந்தி மேலே போய்.
ஆமா ஆமா
ஒரு ஆனந்தி ரெண்டு இலை விட்டு மேலே போய் பூத்துட்டுல செம்மையாக இருக்குது.
ஆமா. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்காரவங்கள்ட்ட சாவி கொடுத்துடலாம்.
அப்பா நல்லா இருக்கா? வீடு நல்லா இருக்கா? ஏப்பா வெக்கம்.
நாங்க 3 சாவி இருக்கு வச்சு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த அக்கா அவங்க பொண்ணுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த அக்கா அவங்க பொண்ணுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நானும் என் பொண்ணு இந்த ஒழுகுற வீட்டிலே இருந்தோம். இந்த ஒழுகுற வீட்டிலே இருந்து இருந்து பார்த்துட்டு எங்களால் இருக்க முடியல. அடுத்த வீட்டில் போய் இருக்கிறோம். அடுத்த வீட்டில் போய் படுத்து கிடந்த அந்த மனநோயற்ற பொண்ணை வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரரும் இல்லை, வீட்டுக்காரரும் இறந்துட்டாரு.
UDAYAKUMARGAYATHRI எங்களுக்கு நன்றி செஞ்சுங்க. எங்களுக்கு எல்லா சலுகையும் காய்கறிலேருந்து சாமான், அரை சாமான்லேருந்து துவரம் பருப்பு எல்லாமே வாங்கிட்டு கொடுத்துட்டாங்க. பாய், தலைகாணி, பெட்ஷீட்டு, புடவை, நைட்டி எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. குடமெல்லாம். இந்த நன்றியை நாங்கள் கடைசி வரையும் மறக்க மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் இல்லாதனால எங்களுக்கு ஒரு அழகான வீடு கட்டி கொடுத்துருக்குறீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க. பாப்பா உனக்கு சந்தோஷமா இருக்கா?
சரி, அழுகாதீங்கப்பா, அழுகாதீங்க.
இல்லை, அந்த பாட்டியை கேட்போம். பாட்டி, இப்போ காலையில் அவங்கள வருத்தப்பட்டீங்களா? அவங்க வீடு இவ்வளோ சிரமப்படுறாங்க, அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன்னு. இப்போ எப்படிம்மா இருக்குது உங்களுக்கு? சந்தோஷமாக இருக்காமா?
சந்தோஷமாக இருக்கு, சந்தோஷமாக இருக்குது.
இப்படி சொல்ல ம்
அவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும். கடைசி வரைக்கும் புள்ள குட்டி எல்லா பேருமே அவங்க நல்லா இருக்கணும். வீடு மட்டும்தான் கட்டி கொடுப்பாங்கன்னு இருந்தோம். அனைத்து பொருளும் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டதை பார்த்துட்டு என் வீட்டில் தான் அடுத்த வீட்டில் தான் கொண்டாந்து வச்சுருந்தேன். மழைக்கெல்லாம் வச்சுருந்துட்டு இப்போ வீடு மட்டும்தான் கட்டி கொடுப்பாங்கன்னு இருந்தேன். ஆனால் அனைத்து பொருளும் கொண்டாந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதுக்கு உதயகுமாருக்கும் காயத்ரிக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஊனமுற்ற பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு வீடு போட்டு கொடுங்கன்னு தான் சொன்னோம். ஆனால் வீடு கட்டி கொடுக்காத அளவு வீடும் கட்டி கொடுத்து இவ்வளோ பொருளையும் வாங்கி கொடுத்து அவங்கள நல்ல முறையாக அந்த வீடு கட்டி கொடுத்த உதயகுமார் காயத்ரி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க நல்லா இருக்கணும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.